சுருக்கவில்லை. அவனுடைய ரஹ்மத்தை அல்லாஹு தாலா விசாலமாக்கியிருக்கிறான். எனவே அதை கேட்பதில் நாம் ஒரு நாளையோ ஒரு மாதத்தை கொண்டோ சுருக்கக்கூடாது. இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா ரஹ்மானாக இருக்கிறான். அவன் எல்லோர்களின் மீதும் அருள் புரிந்து கொண்டிருக்கிறான் என்பதையெல்லாம் பற்றி படித்தோம். அதே போல அவன் ஏற்படுத்திய இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தையும் அல்லாஹ் மிக அழகாக ஆக்கியிருக்கிறான். அமல் செய்வதற்கு சிரமமில்லாத ஒரு மார்க்கமாக ஆக்கியிருக்கிறார். காரணம், அமல் செய்வதற்கு சிரமமோ கஷ்டமோ ஏற்பட்டால் அந்த சிரமமும் கஷ்டமெல்லாம் ஒரு ஒரு மாதம் வரையும் தாக்கு பிடிக்கலாம். ஆனால் அதை தொடர்ந்து செய்வதிலே சடைவு ஏற்பட்டுவிடும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தில் செய்யக்கூடிய இபாதத்துகளில் சிரமத்தை ஏற்படுத்தவில்லை. மிக சிரமப்பட்டு நாம் செய்யக்கூடிய ஒரு நாட்கள் ஒரு மாதம் செய்யக்கூடிய அமலை விட காலம் முழுக்க அல்லாஹுக்காக நாம் செய்யக்கூடிய அமல் என்பது அல்லாஹுடத்திலே மிக ஏற்றமானதாக இருக்கிறது. நபியிடம் வந்து ஒரு சஹாபி இப்படி சொன்னார், யா ரசூலுல்லாஹ், வெளியே ஒருவர் நிற்கிறார், அவர் ஒரு மூன்று விதமான நேர்ச்சை செய்திருக்கிறார். ஒரு சஹாபி மூன்று விதமான நேர்ச்சை செய்திருக்கிறார். ஒன்று, அவர் வெயிலிலே நிற்பார் என்று நேர்ச்சை செய்திருக்கிறார். இரண்டாவது, அவர் யாருடனும் பேச மாட்டேன் என்று நேர்ச்சி செய்திருக்கிறார். மூன்றாவது, நோன்பு வைப்பதாக நேர்ச்சி செய்திருக்கிறார். இந்த மூன்று விதமான நேர்ச்சையை ஒரு சஹாபி நபியிடம் வந்து சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் செய்த அந்த நேர்ச்சையை முறித்துவிட்டு என்னிடத்திலே வர சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பினார்கள். ரசூலுல்லாஹுடைய இந்த உத்தரவை கேட்ட அந்த சஹாபியும் நபியிடம் வந்து தான் செய்த நேர்ச்சையை குறித்து ரசூலுல்லாவிடம் கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போதும் அந்த சஹாபிக்கு சொன்ன பதில் அதுதான். இந்த இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தின் மீது யாரையும் அல்லாஹு தஆலா சிரமப்படுத்தவில்லை. நீங்கள் காலையிலிருந்து மாலை வரையும் வெயிலே நிற்பதை ஒரு சிரமமாக உங்களுக்கு அது ஏற்படுத்தும். ஏன், நீங்கள் மயக்கமுற்று கீழே கூட விழுந்து விடலாம். உங்களுடைய உடலின் மீது உங்களை விட அல்லாஹு மிக விருப்பம் கொண்டவன். எனவே இது போன்ற நேர்ச்சைகள் எல்லாம் இஸ்லாத்திலே கிடையாது என்று தடுத்தார்கள். இரண்டாவது, அவர் யாரிடமும் பேச மாட்டார் என்று சொன்னார். அதையும் பெருமானார் தடுத்தார்கள். இதுபோல யாரிடமும் பேசாமல் இருப்பதற்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. இப்படி ஒரு நேர்ச்சை உம்மத்தே முஹம்மதியா என்று சொல்லக்கூடிய நமது உம்மத்தில் கிடையாது என்று ரசூலுல்லாஹ் அதையும் தடுத்தார்கள். மூன்றாவது, நான் நோன்பு வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். ரசூலுல்லாஹ் அந்த நோன்பை மட்டும் தொடரபடி சொன்னார்கள். ஆனால் அதையும் கூட மாலை வரையும் தொடர வேண்டும் என்று அவருக்கு கட்டளையிட்டார்கள். அப்போ இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த மூன்று நேர்ச்சைகளையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக சொல்லித் தருகிறார்கள். நீங்கள் உங்களை சிரமப்பட்டு செய்யக்கூடிய நேர்ச்சை என்பது இது அல்லாஹுக்கு பெரிதாகப்படாது, அது அல்லாஹ் அதை விரும்ப மாட்டான். விரும்பாததற்கு என்ன காரணம்? ஒன்று, உங்கள் உடலின் மீது உள்ள பிரியம். இரண்டாவது, சிரமப்பட்டு செய்யக்கூடிய எந்த இபாதத்தையும் தொடர்ந்து செய்ய முடியாது. திரும்ப திரும்ப சொல்வதற்கு காரணம் அதுதான். சிரமப்பட்டு செய்யக்கூடிய இபாதத்தை தொடர்ந்து செய்ய முடியாது என்பதற்காகத்தான் அல்லாஹு தஆலா சிரமமான எந்த இபாதத்தையும் இஸ்லாத்திற்குள்ளே வைக்கவில்லை. எனவே அமல்களை ஒரு மாதத்துடன் முடிப்பதற்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. நமக்கு ஒரு சந்தேகம் இங்கு வரலாம். அல்லாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு காரியத்தை தடுத்தார்கள். வெயிலில் நிற்பதால் அவருடைய உடல்நலக்கு கேடு என்பதனால் அவரை அதை தடுத்தார்கள். அதே போல யாருடன் பேசக்கூடாது என்பதையும் தடுத்தார்கள். மூன்றாவது, நோன்பையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்காமல், ஆனால் நோன்புக்கு மட்டும் ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்தார்களே. ஒரு வகையில் இஸ்லாமியர்களால் வைக்கப்படக்கூடிய இந்த நோன்பும் கூட கொஞ்சம் சிரமம் தானே ஏற்படுகிறது என்று நம்மில் பலர்கள் நினைக்கலாம். காரணம், அது காலையிலிருந்து மாலை வரை என்பதனால் வெறும் சாப்பிடுவது மட்டும் கூடாது, குடிப்பதும் கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ப தண்ணீரும் குடிக்காமல் இருக்கும் பொழுது ஒரு விதமான சிரமம் மனிதர்களுக்கு ஏற்படத்தானே செய்கிறது என்று எல்லோருக்கும் தோன்றக்கூடிய ஒரு எண்ணம் தான். அல்லாஹ் ஒரு நீதியை வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அதிலே அவனுடைய ஒரு புறத்தை மட்டும் பார்க்கக்கூடாது, மறுபுறமும் இருக்கிறது. என்னவென்றால், அல்லாஹ் நோன்பை கடமை என்று கடமையாக்கியிருக்கிறான். இந்த கடமைக்கு இன்னொரு புறம் அல்லாஹ் இஸ்லாமியர்கள் எல்லா தரப்பினர்களுக்கு மீதும் இந்த நோன்பை கடமையாக்கியிருக்கிறான். நோன்பு என்பது பரம ஏழைக்கும் கடமை, பரம்பரை பணக்காரனுக்கும் கடமை. எனவேதான் அல்லாஹு தஆலா இந்த நோன்பின் மீதும் சொல்ல வருவது, உலகத்தில் பசித்தவன் வந்து ஏதாவது கேட்கிறான் என்றால் அதை கொடுப்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் பசியினுடைய வலியையும் அதனுடைய கஷ்டத்தையும் தெரிந்தால்தான் பசித்தவர்களுக்கு எடுத்து கொடுக்க முடியும். ஆனால் செல்வந்தர்கள் எந்த கட்டத்திலும் பசியாக இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. காரணம், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை வைத்து எப்படியும் தங்களுடைய பசியை ஆற்றிக்கொள்ள முடியும் என்பதனால் அவர்களுடைய பசி உணர்ந்தால்தான் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும் என்ற அந்த மனப்பான்மை வருவதற்காக நோன்பை அல்லாஹு தஆலா எல்லாவர்களும் மீதும் கடமையாக ஆக்குகிறான். எனவே இந்த இபாதத்துகளை குறித்து நாம் அதிகமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த இபாதத்தும் சரி, அது சிரமமாகவும் இருக்காது, அது ஒரு கட்டத்திலே முடித்து கொள்ள வேண்டிய ஒரு இபாதத்தாகவும் இருக்காது.
எனவே அல்லாஹ் சொல்லபடி நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள் காலம் முழுக்க நாம் அந்த இபாதத்துகளை தொடர வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த இபாதத்துகளை நமக்கு எந்த விதமான சிரமமும் இல்லாமல் ஆக்கியிருக்கிறான். இப்போ ரஹ்மத்தை குறித்து பேசினோம். நம்மின் மீது அல்லாஹ் கொண்ட அந்த இபாதத்துகள் சிரமம் இல்லாமல் செய்வதும், நாம் நம்மின் மீது உண்டான அந்த உடலின் மீது அல்லாஹ் கொண்ட பிரியத்தை குறித்தெல்லாம் பேசுகிறோம். அதே வகையில் தான் அல்லாஹு தாலா நமது உடலை நாம் பிரியப்படுவதை விட அல்லாஹ் அதிக பிரியப்படுகிறான். காரணம், அந்த உடலினால் நாம் அவனுக்கு ஏராளமான இபாதத்துகள் செய்வதுண்டு, அவனை வணங்குவதற்காக என்றெல்லாம் இருப்பதினால்தான் இந்த உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய எந்த செயலையும் அல்லாஹ் செய்வதை நமக்கு தடை செய்திருக்கிறார். இஸ்லாமை பொறுத்தவரையும் ஹராம் என்று எதையெல்லாம் சொல்வார்கள்? மது குடிப்பது ஹராம் என்பார்கள், பன்றி இறைச்சி ஹராம் என்பார்கள், இரத்தத்தை குடிப்பதை ஹராம். இதெல்லாம் எதற்கு ஹராம் என்றால், இது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டதற்கு காரணம் ஒரு மனிதனுடைய உடல் நலத்திற்கு கேடாக இருப்பதனால் அல்லாஹு தஆலா இந்த வஸ்துக்களை எல்லாம் சாப்பிடுவதை விட்டும் தடை செய்கிறான். அப்ப அல்லாஹ் தடை செய்வதற்கும் காரணம் என்னவென்றால், அது மனிதனுடைய உடலுக்கு கேடு என்பதனால் அது போன்ற விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் தடை செய்கிறான். அதே நேரத்தில் நாம் இன்னொன்றையும் பார்க்க வேண்டும். நமக்கு சாப்பிடுவதற்கு வேறு எதுவும் கிடையாது, ஹராமான வஸ்து தான் இருக்கிறது, ஹராமான பொருள் தான் இருக்கிறது, மதுதான் இருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் அதை எடுத்து குடிக்காத பட்சத்தில் நமது உயிர் போய்விடும் என்ற அந்த கட்டத்திற்குள்ளாக்கப்பட்டால் உயிர் காக்கும் அளவுக்கு அதையும் குடிப்பதற்கு இஸ்லாம் அனுமதிக்கிறது. அப்ப அல்லாஹினுடைய பார்வை எந்த கட்டத்திலும் ஒன்றுதான். மனிதனுடைய உடலும் அவனுடைய உயிரும் அல்லாஹ்விடத்திலே ஆக சிறந்தது. அதை பாதுகாக்க வேண்டும். அதை பாதுகாத்தவனாக அவன் காலம் முழுக்க அல்லாஹுக்கு நன்றி செலுத்துபவனாக இருக்க வேண்டும். எனவே அல்லாஹுடைய ரஹ்மத்தை நாம் கேட்பதை இந்த ஒரு மாதத்துடன் நாம் முடித்து விடக்கூடாது. வரக்கூடிய காலங்கள் அனைத்திலும் அல்லாஹுடைய ரஹ்மத்தை கேட்க வேண்டும். இரண்டாவது கட்டமாக அவனுடைய அவனுடைய அந்த தண்டனையிலிருந்து பயந்து வாழக்கூடிய மக்களாகவும் நாம் இருக்க வேண்டும். குர்ஆனில் அல்லாஹு தாலா அவனுடைய சுவனத்தை குறித்து மட்டும் பேச மாட்டான், நரகத்தை குறித்தும் பேசுவான். என்றால் அவனுடைய அந்த வேதனையை குறித்தும், அவன் யாரையாவது அழிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால், அவன் கோபப்பட்டு விட்டால் அவனுடைய கோபத்திற்கீழே அல்லாஹு தாலா வயதானவர்கள் என்று பார்க்க மாட்டான், குழந்தைகளை பார்க்க மாட்டான், முஸ்லிம்கள் என்று பார்க்க மாட்டான், நல்லடியார் என்று பார்க்க மாட்டான். ஏன் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வதை போல நபிமார்களுடைய வாரிசுகள் என்று பார்க்க மாட்டான், நபிமார்களுடைய தந்தை என்றும் பார்க்க மாட்டான். அல்லாஹுடைய நீதி எப்பொழுதும் மிகச் சரியாக இருக்கும், நிலையாக இருக்கும். இதற்கும் அதே நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலிருந்து நம்மளால் உதாரணம் உதாரணம் செய்ய சொல்ல முடிகிறது.
நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் வந்த அந்த மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு, அதனால் அழியக்கூடிய மக்கள் எல்லாவற்றையும் அல்லாஹு தஆலா அழித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டான். அல்லாஹ் அழித்த அந்த நேரத்திலே ஒரு தாய் ஒரு பச்சிலம் குழந்தையை கையிலே ஏந்தியவளாக நின்று கொண்டிருந்தாள். அப்ப அந்த நேரத்தில் வரக்கூடிய அந்த வெள்ளப்பெருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தாயினுடைய முட்டுக்கால் இடுப்பு வரை ஏறி வந்து கொண்டே இருந்தது. இதை அல்லாஹும் பார்க்கிறான், மலக்குமார்களும் பார்க்கிறார்கள். மலக்குமார்கள் ஆசைப்படுகிறார்கள், அல்லாஹ் ஒரு உத்தரவிட்டால் நாம் அந்த தாய் அந்த குழந்தையை காப்பாற்றி விடலாம் என்று ஆசை கொள்கிறார்கள். ஆனால் கடைசி வரையும் அல்லாஹுடைய உத்தரவு வரவில்லை. அந்த தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறக்கூடியது தலைக்கிட்டே வரையும் மேலே தோல் புஜம் வரையும் வந்தது. அதற்கு பிறகு அந்த குழந்தையை அந்த தாய் இரண்டு கைகளை கொண்டு மேலே உயர்த்தி பிடித்தாள். மூச்சு குழாய்க்கு மேலே வந்தது. சிரமப்பட்டால் தாங்க முடியாமல் ஒரு கட்டத்தில் தனது மூச்சு அடைப்பட்டதினால் கையில் இருந்த குழந்தையை தொப்பென்று கீழே போட்டால் இருவரும் வஃபாத்தாகி விடுகிறார்கள். இப்பொழுதுதான் ஹதீஸ் இமாம்கள் எழுதி தருகிறார்கள் என்னவென்றால், அல்லாஹு தஆலா இந்த தூஃபானுடைய வெள்ளத்திலிருந்து யாரையாவதுக்கு கிருபை செய்ய வேண்டும் இருந்தால் கண்டிப்பாக இந்த பச்சிலம் குழந்தையின் மீது அல்லாஹு தஆலா கிருபை செய்திருப்பான். ஆனால் அல்லாஹ் ஒரு விஷயத்தில் முடிவு செய்துவிட்டால் அவனுடைய தண்டனை, அவனுடைய பிடி என்பது கோரமாக இருக்கும். அல்லாஹ் நினைத்திருந்தால் மூசா இதே சம்பவத்தில் தானே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனுக்காக எவ்வளவோ அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசினார்கள். யா அல்லாஹ், எனது மகன் நூஹ், அவருக்கு நீங்கள் மன்னிப்பு கொடுக்க வேண்டும், அவரை விட்டு விடுங்கள் என்றெல்லாம் அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் மன்றாடினார்களே. திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது ஒரு கட்டம் வரையும் அல்லாஹ் அதை ஏற்றான், கேட்டுக்கொண்டிருந்தான். ஆனால் அந்த கட்டத்திற்கு பின்னால் அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு விட்டு அந்த உத்தரவு என்ன? நூஹ் அவர் உனது வாரிசு என்று நீங்கள் சொல்லக்கூடாது என்று சொல்லி அல்லாஹ் உத்தரவிட்டு விட்டான். அல்ல, அல்லாஹ்வினுடைய உத்தரவு மிக கடுமையாக உச்சகட்ட அளவிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாமிடம் அல்லாஹ் பேசிவிட்டான். நீங்கள் உங்கள் மகன் அல்ல, அவர்கள் உன்னுடைய வாரிசே கிடையாது என்று அவருடைய மகனை குறித்தும் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியை குறித்தும் அல்லாஹ் சொன்ன வார்த்தை குர்ஆனில் மிக கண்டிப்பு தகுந்ததாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் ஒருவர் மீது கோபப்பட்டானோ, அல்லாஹ் உன் மீது ரஹ்மத் பட்டானோ, அவனுடைய ரஹ்மத்தும் அவனுடைய கோபமும், அதற்கு நாம் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவனுடைய ரஹ்மத்தின் பக்கம் ஆதரவு வைக்க வேண்டும். அவனுடைய தண்டனையின் பக்கம் நாம் பயம் கொள்ள வேண்டும். இந்த இரண்டுக்கும் மத்தியிலே உள்ளதுதான் ஈமான். இந்த ஈமானை அடைவதற்காக நாம் காலம் முழுக்க அல்லாஹ் சொன்னதின்படி செய்ய வேண்டும். ஒரு மாதத்திற்குள்ளே நம்முடைய இபாதத்துகளையும் நம்முடைய அமல்களையும் முடித்து கொண்டால் கண்டிப்பாக அல்லாஹினுடைய ரஹ்மத்தையும் அவனுடைய பயத்தை குறித்துண்டான சிந்தனை நமக்கு வராது.
எனவேதான் அந்த ரஹ்மத்தும் அந்த பயத்தையும் பெற வேண்டும் என்பது ஏதாவது ஒரு நேரத்திலே அமல் செய்வதனாலோ, அது ஒரு இரவாக இருக்கலாம், ஒரு ஜும்மாவாக இருக்கலாம், இல்லை ஒரு மாதமாக இருக்கலாம், இப்படி ஏதாவது ஒரு நாட்களில் நாம் ஏராளமான அமல் செய்வதை விட ஒரு சில அமல்கள் அது சிறு அமலாக இருந்தாலும் பரவாயில்லை, அதை தொடர்படியாக செய்வதை அல்லாஹ் அதிக பிரியப்படுகிறான். ஒரு நபர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் வந்து இப்படி கேட்டார், யா ரசூலுல்லாஹ், அஹப்புல் அஅமாலி இலல்லாஹ், எனக்கு சொல்லுங்கள் அல்லாஹுக்கு பிடித்த அமல், அமல்களிலே சிறந்த அமல் என்ன அமல்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கேள்விக்கு ஒரு நேரத்தில் நீ முழுக்க முழுக்க உட்கார்ந்து குர்ஆன் முழுக்க முடிப்பது என்று சொல்லவில்லை, ஆயிரம் ரக்காயத்துகள் ஒரே நேரத்தில் தொழுது முடிப்பது என்று சொல்லவில்லை, இல்லை ஒரு குறிப்பிட்ட தஸ்பீஹாத்துகளை அதிகமாக செய்வது என்று சொல்லவில்லை. ரசூலுல்லாஹி சொன்ன பதில் என்னவென்றால் ஒன்றே ஒன்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அதுவமுகா வ இன் கல்ல. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீங்க அல்லாஹுக்கு பிரியமான அமல் என்று நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் ஏதாவது ஒன்று நீங்கள் குறைவான அமலை செய்தாலும் பரவாயில்லை, ஆனால் அதை தொடர்படியாக அல்லாஹுக்கு முன்னால் செய்யுங்கள். ஆனால் நம்ம ஏராளமானவர்கள் இந்த விஷயத்தில் தான் தவறு செய்கிறோம். அமல்கள் யாரிடத்திலுமே இல்லை என்று சொல்ல முடியாது, எல்லோரிடத்திலும் அமல்கள் ஏராளமாக இருக்கிறது. ஆனால் அந்த அமல்கள் எல்லாம் தொடர்படியாக இருக்கிறதா? குறைந்தது ஒரு தொழுகைக்கு பின்னால் ஒரு முப்பத்தி மூன்று தடவை சுபஹானல்லாஹ் சொல்கிறோம் என்றால் அதை ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னால் நாம் சொல்கிறோமா? இல்லை ஒரு நாளைக்கு குர்ஆன் எடுத்து வைத்து ஓதுகிறோம், குறைந்தது ஒரு முப்பது ஆயிரத்து ஐம்பது ஆயிரத்துக்குள்ளே ஓதுகிறோம் என்று சொன்னால் ஒரு பத்தாயிரத்து என்றே வைத்துக் கொள்ளலாமே, அதை தொடர்படியாக ஓதுகிறோமா? ஆனால் அல்லாஹ்விடத்திலே ஆக சிறந்த அமல் என்று பார்த்தால் நாம் செய்யக்கூடிய ஒரு ரூபாயாக இருந்தாலும் அதை தொடர்படியாக அல்லாஹுக்காக நாங்கள் சதக்கா கொடுப்பது தான் அல்லாஹ்விடத்திலே ஆக சிறந்த அமல். எனவே அப்படி அல்லாஹ்விடத்திலே நாம் சிறந்த அமல் என்று பார்க்க போனால் ஹதீசுகளில் மீண்டும் மீண்டும் வரக்கூடிய வார்த்தை இதுதான், நாம் செய்யக்கூடிய தொடர்படியான அமல் தான் அல்லாஹ்விடத்தில் ஆக சிறந்த அமல். சாதாரணமாக உலகத்திலும் கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்களேன், ஒரு பெரிய பாறை இருக்கிறது, அந்த பாறையில ஒரு பெரிய அளவுக்கு ஒரு தண்ணீர் மொத்தமாக கொண்டு அப்படியே கொட்டுகிறது என்று சொன்னால் அந்த பாறையில எந்த ஒரு விதமான அசராத்துகளையும் நம்மால் பார்க்க முடியாது. அந்த பாறையில எந்த விதமான தாக்கத்தையும் நம்மால் பார்க்க முடியாது. எவ்வளவு நிறைய தண்ணீரை எடுத்து பாறையிலே கொட்டி பாருங்கள், ஒரு விதமான ஒரு சின்ன அளவுக்கு கூட அதில் தாக்கத்தை காண முடியாது. அதே நேரத்தில் அதே பெரிய பாறையின் மீது ஒரு சொட்டு சொட்டாக தண்ணீர் கொட்டுகிறது. ஆனால் அந்த சொட்டு தண்ணீர் தொடராக கொட்டி கொண்டிருக்கிறது என்றால் கண்டிப்பாக அந்த பாறையின் மீது ஒரு சின்ன குழியை பார்க்க முடியும், ஒரு சிறு அளவுக்கு உண்டான ஒரு தாக்கத்தை பார்க்க முடியும். இந்த தாக்கத்திற்கு காரணம் என்ன தெரியுமா? சொட்டு சொட்டாக கொட்டிய தண்ணீர் தொடராக கொட்டியது, மொத்தமாக கொட்டிய தண்ணீர் ஒரு நேரம் தான் கொட்டியது. உலகத்தினுடைய நடைமுறை வாழ்க்கையிலும் கூட அந்த ஒரு அசராத்தை இந்த ஒரு எக்ஸாம்பிள் உதாரணத்தின் மூலம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் அப்படி அமலை கேட்கிறார். மொத்தமாக அல்லாஹுக்கு அமல் செய்து நான் கொடுப்பதை விட எனது சிறிய அமலாக இருந்தாலும் சரி, அதை நான் தொடர்படியாக செய்வது என்பது அல்லாஹ்விடத்தில் மிக ஏற்றமான செயலாக இருக்கிறது. எனவே நாம் ரமதானில் செய்த அமல்களை நாம் தொடருவோமாக. வரக்கூடிய காலத்திலே அந்த அமல்களை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர்.